மாணவ மாணவிகளே, welcome back to second episode. முதல் எபிசோடில் நிறைய பேர் மாற்றுத்திறனாளிகளை பார்த்தோம். நம்ம நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறாங்க அதை பற்றி உங்களுக்கும் ஒரு உற்சாகம் வருது இல்லையா? நம்மளால் ஏன்டா முடியாது, அவங்களும் இவ்வளோ இருக்கும்போது நம்மளுக்கு எல்லாமே இருந்து ஆண்டவன் படைப்பு எல்லாமே கொடுத்து நம்மளால் ஏன் பண்ண முடியல? நம்மளுக்கு எதனால் பண்ண முடியல? சோம்பேறித்தனம், இல்லை லேசினஸ்ஸு, இல்லை வந்துட்டு நம்ம மேலே நம்பிக்கை இல்லை, இல்லை நம்ம மேலே வந்து நம்மளுக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை, so many things factors. இதனால தான் நம்மளை வந்து ஒன்றும் பண்ண முடியாமல் அழுத்துது, நம்மளை மேலே விடாமல் அழுத்துது. காரணம் என்னென்னா இதே தான். நம்மளால் முடியுமா, நம்மளால் அது பண்ண முடியுமா, அவன் பண்ணுறானே, கம்பேர் பண்ணுறது, அப்புறம் வந்துட்டு ஃபியர், இன்டர்னலி ஒரு ஃபியர், ஐயோ என்ன ஆகிடுமோ என்ன ஆகிடுமோ ஒரு பயம், இதெல்லாம் சேர்ந்து தான் நம்மளை மேலே விடாமல் அழுத்துறது, அப்படியே கீழே இருக்க வைக்கிறது காரணம். இதெல்லாம் அப்படி பார்த்தானா இவங்களெல்லாம் எப்படி இருக்கும், இவங்களால பண்ண முடியும்? அந்த மாதிரி நினச்சா இவங்களால பண்ண முடியுமா? யோசிச்சு பாருங்கள். நீங்களாம் ஒரு யங், பார்த்தா பிரைட் ஃபேஸஸாக தான் இருக்கீங்க, நீங்களாம் பிரைட்டாக இருக்காங்க, நல்லா சாதிக்கணும் ஒரு இதுக்கோசரம் வந்திருக்கேன் நீங்கள். ஆனால் நம்மள ஏன் இந்த மாதிரி, அவன் என்ன சொல்லுவாங்க, அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க, வெளி மக்கள் என்ன சொல்லுவாங்க, டீச்சர் என்ன சொல்லுவாங்க, சமுதாயம் என்ன சொல்லும், இதெல்லாம் நினைக்காங்க. ஒன்று சாதிக்கணும் நினச்சான்னா ஒரே கால் எல்லாம் அவங்க நின்று சாதிச்சு காமிக்கணும். அதுதான் ஒரு வெற்றியாளர். கஷ்டம் வரும், உங்களுக்கு நிறைய ட்ராபேக்ஸ் இருக்கும், நிறைய இருக்கும், நிறைய கஷ்டம் வரும். Life is full of challenges. You have to meet the challenges. More the challenge you meet, more changes. The change leads to success. ஞாபகம் வச்சுக்கோங்க. சேலஞ்சஸ் எவ்வளோ எவ்வளோ மீட் பண்ணுறீங்களோ, நான் I don't say problem சொல்ல மாட்டேன், சேலஞ்சஸ் எவ்வளோ எவ்வளோ சக்ஸஸ் மீட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அளவு நீங்கள் வந்து திறமைசாலிகளாக ஆவாங்க. அந்த சேலஞ்சை மீட் பண்ணி அந்த சேலஞ்சிலேருந்து வெளியே வரணும். ஐயோ ஆயிடுத்தே ஆயிடுத்தே அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஓகே, என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் திங்க் பண்ணிட்டே இருக்கணும். ஓகே, இப்போ நம்ம செகண்ட் எபிசோடுக்கு போகலாம். இவர் ஜான் நேஷ். ஜான் நேஷ் பாருங்க, இவர் எப்படி ஒரு ட்ரெஸ் பண்ணி ஒரு பார்க்கறதுக்கே ஒரு இதாக இருக்குது பார்த்தீங்களா, அம்சமாக இருக்குது பார்த்தீங்களா. பார்த்தீங்கன்னா பின்னாடி விசா புக்கு, வயசானவர், அப்படியே ஒரு அறிவு கொழுந்து, அறிவு ஜீவி அந்த மாதிரி சொல்லலாம். அவரை நோபல் பரிசு பெற்றவர். இவருக்கு நோபல் பரிசு வாங்கினா not so easy, உங்களுக்கே தெரியும் எல்லாருக்கும். நோபல் பரிசு பெற்ற இவர் கணிதத்துக்கு எங்கே பண்ணனா மேத்ஸ். நிறைய பேருக்கு மேத்ஸ்னா வேப்பங்காய். ஐயோ மேத்ஸா சார், மற்றெல்லாம் படிச்சிடுவேன் சார், மேத்ஸ் தான் கஷ்டம் சார். அந்த மேத்ஸில் நோபல் பிரைஸ் வாங்கியிருக்காரு. மிகப்பெரிய அந்த நோபல் பிரைஸ் வாங்கினா அந்த மேத்ஸில் இன்வால்வ்டு கம்ப்ளீட்லி. இவரோட நிறைய கண்டுபிடி என்னென்னா ஆட்டக் கோட்பாடு, பொருளாதாரம், ஆட்டக் கோட்பாடு, அரசியல், உயிரியல், கம்ப்யூட்டர். இவர் பண்ண மேத்தமெட்டிக்ஸ் பண்ணது பல இடத்துல யூஸ் பண்ணுறாங்க. கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஆனால் இவரை பற்றி ஒரு ஸ்டோரி இருக்குது, அது பின்னாடி வரும், நெக்ஸ்ட்டு ஸ்லைடில் வரும் பாருங்கள். இவர் இப்படி இருக்கார்.
இவர் ஒரு மாற்றுத்திறனாளி. ஓகே, நம்ம அடுத்து பார்க்குற பாருங்க. சைஸ்ரோப்ரினியா அப்படின்னு ஒரு டிசீஸ். இவர் ஒரு மனநோயால் பாதிக்கப்பட்டார். என்ன ஒரு இந்த டிசீஸ், நம்மளுக்கு அந்த டிசீஸ் கேள்விப்பட்டிருக்க மாட்டான். சைசோப்ரேனியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிசீஸ் நம்ம கேள்விப்பட்டு, இது மனநோயால் பாதிக்கப்பட்ட நாஷ். இவர் ஜாமெட்ரி, டிஃபரன்ஷியல் சமன்பாடு முதலியவற்றுக்கும் முன்னோடியாக விழுந்தவர். இவர் தான் ஃபார் ஃபாதர், முன்னோடியாக விழுந்தவர். டிஃபரன்ஷியல் கால்குலேஷன் சொல்ல பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஷியல், ஜாமெட்ரி, டிஃபரன்ஷியல் அந்த இதில் வந்துட்டு முன்னோடியாக இவர் தான் வந்திருக்கார். அதை கண்டுபிடிச்சவர் இவர் தான். இவரோட ரொம்ப மனநோய் ஜாஸ்தியானால பாதிக்கப்பட்டனால இவர் கற்பனைகள் பல விஷயங்களை புனைந்து கொண்டோம். Because மனநோய் இருக்கிறவங்களுக்கு அப்படியே டல்லாகக்கூடாது. ஆனால் இவர் வந்து வித்தியாசமானவர். எப்படின்னா கற்பனை கடல் அப்படி சொல்லலாம். இவர் கற்பனையாக சில விஷயங்களை புனைந்து கொண்டு பயப்படுவார் என்று அவர் மனைவி கூறியுள்ளார். ஆனாலும் அதுக்கு தவிர தனக்கு மிகவும் பிடித்த கணிதத்தை மாத்திரம் ஒருபோதும் ஒதுக்கவில்லை. பார்த்துக்கோங்க, ஒய்ஃப் என்ன சொன்னார்னா, மனநோயை பாதிக்கப்பட்டாங்க, கற்பனை விஷயங்கள்லாம் பூந்து பூந்து போட்டு கற்பனை விஷயம் ஏதாவது வந்தால் பயப்படுவாங்க அப்படின்னு அவங்க ஒய்ஃப் சொல்லியிருக்காங்க. Because wife கூடவே இருந்தனால அவங்களுக்கு தெரியும். ஆனால் இவரோட ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா மேத்தமேட்டிக்ஸ். அந்த மேத்தமேட்டிக்ஸில் ஒருபோதும் அவன் வந்து ஒதுக்கினதே கிடையாது. மேத்ஸ் என்னோட உயிர் மூச்சு. என்னென்னா என்ன சொல்கிறேன்னா, மேத்ஸோடு தான் நிறைய நாள் வாழ்ந்திருக்காரு, நீண்ட காலம் உயிரோடு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அவரோட நெருக்கமானவர்கள் ஃபேமிலிலாம் பண்ண be with the maths, live with the maths, breathe with the maths and die with the maths. இதுதான் ஒரே வார்த்தை. கணிதத்தோடு வாழ்ந்ததால் தான் அவர் நீண்ட காலம் உயிரோடு இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அர்த்தம்? நான் திருப்பி சொல்கிறேன், be with the maths, breathe with the maths, live with the maths and finally அவருக்கு இந்த மேத்ஸ்னால தான் டை வித் the maths. அவரோட ஃப்ரெண்ட்ஸ் நெருக்கமானவர் சொல்லியிருக்காங்க. கடைசியில் 1994 பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசை இவருக்கு வழங்கப்பட்டது. இந்த பாருங்கள், இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். இதை நான் சொல்லிட்டுருக்கேன், இதை பற்றி என்ன நினைக்கிறாங்க? ஸோ மேத்ஸ்க்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வேணும். மேத்ஸ் முடியல, எனக்கு கஷ்டம். நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், கஷ்டம் சார் மேத்ஸா, ஐயோ அதெல்லாம் முடியாது சார், ஜாமெட்ரியா முடியாது சார், ட்ரிக்னாமெட்ரியா முடியாது சார். சொல்லவே சொல்லாத, முடியாதுன்னு சொல்ல முடியாது, சொல்லவே சொல்லக்கூடாது. நம்ம அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தான்னா இப்போ ஒன்றுமே இல்லை. நானே வந்து ஒரு மேத்ஸுக்கு இந்த இடத்துல வச்சுட்டு நீ இந்த மேத்ஸில் இந்த வாட்டி 75 மார்க் வாங்கினேன்னா இந்த 10,000 ரூபாய் நீ எடுத்துக்கலாம், உனக்கு தான் இந்த 10,000 ரூபாய் அப்படின்னு சொல்லி ஒரு டீச்சரோ இல்லை ஒரு இங்கே காலேஜில் எங்கே சொன்னால் வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன பண்ணுவாங்க? சும்மா விடுவீங்களா? 10,000 ரூபாய் ஈஸியாக? ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு 10,000 ரூபாய் ஈஸியாக?
எப்படியா கஷ்டப்பட்டு பண்ண மாட்டாங்க. அவனை தேடி டியூஷன் போய் அங்கே போய் இந்த போய் அந்த இன்ட்ரெஸ்ட்டை கிரியேட் பண்ணி அந்த ஒரு motivation required. Self learning is very important thing. Okay, so இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு ஜான் நாஷ் இப்போ நோபல் பரிசு வாங்கியிருக்காரு. இவர் கணிதத்துக்கு மிகவும் பெயர் பெற்றவர். ஆனால் இவருடைய நோபல் பிரைஸ் எதுக்கோசரம்னா பொருளாதாரத்துக்குக்கோசரம் நோபல் பிரைஸை நினைவு பரிசை இவருக்கு வழங்கப்பட்டது. எப்போ? 1994. பார்த்துக்கோங்க, 1994. இவருக்கும் ஒரு டிசீஸ் அஃபெக்ட் ஆகி மனநோயால் அவதிப்பட்டு அதிலே இருந்தாலும் மேத்ஸில் வந்து இன்வால்மெண்ட் இருந்து மேத்ஸ்லேயே ஊறி போய் அவர் கடைசியில் he got Nobel prize. அப்போ என்ன அர்த்தம்? மிகப்பெரிய சாதனையாளர் அவர். எல்லாத்துலையும் இவர் ஒருத்தர். கரெக்டா? ஓகே, சரி சார். நெக்ஸ்ட், இவர் தெரியாம ஆள் இருக்கிறது பீத்தோவன். உலகத்திலேயே மிக சிறந்த பியானோ இசைஞருக்கான இசை கலைஞருக்கான இவர் மேற்கத்திய இசையின் பரிமாணத்திற்கு ரொம்ப பலமாக வழங்கியார். வெஸ்டர்ன் மியூசிக் அதில் இசை கலைஞர் இவர் ஜான் பித்தோவன் சொல்லுவாங்க. இவர் உலகின் பிதாமகர். நம்ம பிதாமகர்லாம் யாரை சொல்லுவோம் ஜென்ரலாக? தமிழில் பார்த்தோன்னா மகாபாரதத்தில் பீஷ்மர் தான் பிதாமகர். பிதாமகர் அவங்களுக்கு மகாபாரதத்தில். இந்த இசைக்கு பிதாமகர் பித்தோவன். பியானோ இசை கலைஞரான இவர் பியானோவில் the best, world best. மேற்கிந்திய இசையின் பரிமாணத்திற்கு, மேற்கிந்திய இசையத்துக்கு, வெஸ்டர்ன் மியூசிக்கு அதனோட ஃபவுண்டேஷன் பண்ணது இவர் தான் பலமே வழங்குவார். இவருக்கு என்னாச்சு? கரெக்டா பார்க்கலாமா? இவருக்கு என்னாச்சு? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இருக்குது சார். இவங்கெல்லாம் ஒன்றும் ஆர்டினரி பீப்புள் தான், பெரிய எக்ஸ்ட்ராடினரி பீப்புள் யாரும் கிடையாது. இவர் என்ன பண்ண, முதன் முதலில் கச்சேரி நடத்தினார். எப்போ நடத்தினார்? தனது 8வது வயசில் கச்சேரி பண்ணார். வயது 8, 8வது வயசு தனது கச்சேரியை நடத்தல் இவருக்கு வயது 8 ஃபர்ஸ்ட் கச்சேரி பண்ணது. 26வது வயசில் என்ன ஆச்சுன்னா கேட்கும் திறனை முழுமையாக இழந்தார். Listening, he lost his listening capacity. என்ன பேசுன்றப்ப எனக்கு என்ன தெரியும் சொல்லலாம், என்ன கேட்பேன் தெரியும், எனக்கு போச்சு. லிசனிங் போச்சு, ஹியரிங் போயிடுத்து. ரெண்டுமே ஹியரிங்கு முதல்ல வாங்கணும், அது ரெண்டுமே போயிடுத்து, எனக்கு முழுமையாக போயிடுது. போச்சு. நான் என்ன பண்ணேன், என்ன பண்ணாலும் நான் சிரிச்சு தான் இருப்பேன் மாட்டேன். நீ எதாவது பேசினாலும் சரி, நான் என்ன சைன் லாங்குவேஜ் இல்லை லிப்ஸ் மூமெண்ட் அதை வச்சு நான் கண்டுபிடிக்கணும். ஆனால் பித்தோவன் அசரில் போனால் போட்டேன்டா, எனக்கு என்ன லைஃப்பில் இதுதானே போயிடுத்து, எனக்கு கேட்கும் திறன் தானே போயிடுத்து. வாய் இருக்குல்ல, கேட்கும் திறன் போயிடுத்து, வாய் இருக்குல்ல, கண் இருக்குல்ல, ஆண்டவன் கொடுத்த கண் இருக்குது, வாய் இருக்குல்ல, இதை வச்சு நான் சாதிப்பேன். கை காலெல்லாம் நல்லா இருக்குல்ல, இதை வச்சு நான் சாதிப்பேன்.
அதுதான் அசரலை. இவர் ஸ்டடியாக நின்னார். That's all right. எனக்கு காதான் கேட்கல, போனால் போட்டோம். இசையில் பல முத்துக்களை அள்ளினார். பல விதமான இசையில் பல முத்துக்களை அள்ளினார். அவர் வந்து அவற்றுள் 9th symphony, violin கேன்சோடா போன்றவை குறிப்பிடத்தக்க. இதில் வந்து 9th symphony, violin, கேன்சோடா போன்றவை ரொம்ப நோட் ஒர்த்தி. அது கடைசியில் என்னென்னா பைபோலார் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தவர் இந்த இசை மேதை. பார்த்துக்கோங்க, காது மாத்திரம் கேட்கல, பைபோலார் நோயிலும் அவதிப்பட்டிருக்காரு. இப்படி இருந்தும் அவர் வந்து ஒரு ஒரு வந்து சாதனை படைத்தார்னா என்ன அர்த்தம்? நீங்களாம் நம்மளாம் யோசிக்கணும். அவங்களாம் வந்து நம்ம ஆண்டவன் கொடுத்தவர்கள் நம்ம வந்து சொல்லக்கூடாது. எனக்கே ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்குது எனக்கு. நம்மளுக்கு இவ்வளோ கொடுத்து நம்மளால் பண்ண முடியலையே, நம்மளால் ஏன் சாதிக்க முடியல, நம்மளால் ஒன்றுமே இல்லை, நம்மளுக்கு ஒரு இன்வால்மெண்ட் கிடையாது, லேசினஸ். சாதிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருந்ததுன்னா நீ சாதிப்ப. என்ன 1000 தடைகள் வந்தாலும் நான் வந்து முன்னுக்கு போவேன்னு சொல்லிட்டு போயிருந்தா வச்சுங்களேன், நீங்கள் எதுவுமே கவலைப்பட மாட்டேங்க. என்னடா லைஃபு, போனால் போட்டோம், அது என்ன நடக்கட்டும், இது நடக்கட்டும், அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடு இருந்தானே. இவெல்லாம் அந்த ஆட்டிடியூட் கிடையாது. இவாளுக்கு உடம்பு ஃபுல்லாக ஒரு டிஃபிஷியன்சி ஆட்டிடியூட் கிடையாது. இந்த மாதிரி இருக்குது நெகட்டிவ் ஆட்டிடியூடே கிடையாது இவங்களுக்கு. ஓகே, அடுத்தது பாருங்கள். அடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன். இவர் எல்லாருக்குமே தெரியும். வைரலில் இவர் வந்து பயங்கரம். நான் பார்த்துருக்கேன், இவரை பற்றி நிறைய படிச்சிருக்கேன். இவர் வந்து what is a Nick Vujicic, Nick Vujicic அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஆஸ்திரேலியா பிறந்திருக்கார். இவர் 1982 ஆஸ்திரேலியாவில் பிறந்த நிக்கிற்கு 2 கை கிடையாது, 2 கால் கிடையாது. இவரோட வீடியோ நல்லா பாருங்கள். நீங்கள் வைரலில் வீடியோ பார்க்கணும். நீங்கள் இந்த இவரோட வீடியோவை என்ன கார் ஓட்டுறாரு, என்ன மாதிரி பண்ணுறாரு பாட்டுனா அசாதாரணம், அசாதாரண மனிதர், சாதாரண மனிதர் கிடையாது, அசாதாரண மனிதர். பார்க்கறதுக்கு என்ன ஒரு இப்படி வீடியோ, நிறைய வீடியோ நான் பார்த்துருக்கேன். நான் பார்த்தா அஸ்டானிஷ் வீடியோ பார்த்தேன். நீங்கள் நிக் வுஜ்சிக் இவர் பேர். இவர் வந்துட்டு வைரல், இந்த இதில் வந்துட்டு வைரலாக இவரை பற்றி தெரியாமல் இருக்க முடியாது யாருமே. எந்திர அவ்வளோ பாப்புலர் மேன். 2 கை கிடையாது, 2 கால் கிடையாது அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கோங்க எப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மனுஷனால் சில பேருக்கு கண் இல்லை, சில பேருக்கு காது கேட்கல, சில பேருக்கு கை இல்லை, சில பேருக்கு ஐ மீன் கால் மாத்திரம் இல்லை, ஒரு கால் இல்லை. அந்த அம்மா வந்துட்டு அவங்க வந்து டான்ஸ் ஆடி இது பண்ணாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டிஃபிஷியன்சி இந்த பாடியில் அவுட்வேர்டு பாடியில் ஒருத்தர் பைப்போலார் அஃபெக்ட் ஆகிறாங்க. இவளுக்கு வந்துட்டு 2 கை, இந்த 2 கை கிடையாது, நான் நிற்க முடியாது. ஆனால் இவர் சாதனை படித்தார் பாருங்கள். இதுதான் முக்கியம் நம்மளுக்கு. சின்ன வயசில் பல கஷ்டம், பல துன்பங்கள் அனுபவிச்சிருக்காரு. உளைச்சல், மன உளைச்சல்.
டென்ஷன், பல ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிருக்காரு. ஆனால் நிக்கு என்ன பண்ணார் தெரியுங்களா? எவ்வளோ துன்பம் இருந்தும் எவ்வளோ இது இருந்தும் நான் லைஃப்பில் போராட தொடங்கினார் அவர். நான் எதிர்த்து போராடுவேன், லைஃப்பில் நான் முன்னுக்கு வருவேன், நான் லைஃப்பில் சாதனை படைப்பேன்னு சொல்லிட்டு சொன்னவர் நிக். அதனால தான் அவருடைய பேர், அவருடைய வீடியோ வலைத்தளங்களில் பிஸியாக இருக்கும் எப்போ பார்த்தாலும். எவ்வளோ lakhs and crores and crores and people, millions of people பார்த்தாங்க. இவர் வந்துட்டு ஒரு அமைப்பை தொடங்கியிருக்கார். என்ன அமைப்புன்னா, லைஃப் வித்தவுட் லிம்ஸ் என்ற ஒரு அமைப்பை இவர் தொடங்கி வச்சார் இவர். அது எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் மாற்றுத்திறனாளிகளுக்கு மறுவாழ்வு உதவி செய்து வருகிறார். மாற்றுத்திறனாளிகளுக்கோசரம் மறுவாழ்வுக்காக உதவி செய்து வருகிறார். மறுவாழ்வு கொடுப்பதற்கும் மறுவாழ்வுக்காக உதவி செய்து வருகிறார். என்ன மாதிரி பாருங்கள் சார், ஆள் ரொம்ப சின்னவன் தான், இப்படி தான் இருக்கார். பெருசு பெரிய ஒன்று கிடையாது, இவ்வளோ தான், வெரி ஷார்ட் மேன். ஆனால் பாருங்கள் அவர் எப்படி இருக்கா பாருங்கள். லைஃப் வித்தவுட் லிம்ஸ் ஒரு அமைப்பை பண்ணி அந்த அமைப்புக்கு வந்து மாற்றுத்திறனாளிகோசம் மறுவாழ்வுக்கு, மாற்றுத்திறனாளிகள் சொல்லிட்டு நம்ம கீழ்த்தரமாக நினைக்கக்கூடாது. அவர் அவங்கள வந்து அவங்களே வந்து ஐயோ நம்மளுக்கு இல்லையே நினைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறுவாழ்வுக்காக உதவி செய்து வருகிறார். அப்புறம் பாருங்க இவர் என்ன பண்ணார் சார், ரைட் ஓகே இது ஒன்று பண்ணிருக்காரு. பட்டர்ஃப்ளை சர்க்கஸ் ஒரு சின்ன படத்தில், குறும்படத்தில் சின்ன படத்தை நடித்து அந்த படத்தில் அவர் நிறைய விருதுகள் பெற்றுள்ளார். பார்த்துக்கோங்க, ஒரு படத்தை நடிக்கிறதுனா நம்ம அவ்வளோ வேணும் பார்ப்போம். ஆனால் இவர் மாத்திரம் பட்டர்ஃப்ளை சர்க்கஸ் என்ற சின்ன குறும்படத்தில், ஸ்மால் ஷார்ட் ஃபிலிம், அந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம் நடித்து பல விருது பெற்றிருக்கார். நிறைய விருது from various people sponsored the programme. 2005ஆம் ஆண்டு சிறந்த ஆஸ்திரேலியன் என்னும் விருது இவருக்கு வழங்கப்பட்டது. எப்போ? 2005ஆம் ஆண்டு இவருக்கு ஒரு ஆஸ்திரேலியன் விருது. இப்போ தான், என்ன ஒரு மிஞ்சி போனால் ஒரு 20 வருஷம் முன்னாடி. பார்த்துக்கோங்க, இவரை பற்றி நீங்கள் வந்து நிறைய படிங்க, நீங்கள் பாருங்கள். இந்த இவர் வந்து நிக் உசிக் அந்த பேர் வந்து ஆஸ்திரேலியா 82, பார்த்துக்கோங்க, 82ல் பிறந்தார். 205, அப்போனா எவ்வளோ வருஷம் ஆச்சு பாருங்களேன். 82, 92, 202, 202, 212, 222, இது 45 வயசில் அவர் he got it. Australian, best Australian man. இதுதான் நம்ம லைஃப்பில் நடக்க பார்க்க வேண்டியது. ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிக்க வேண்டியது, ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டியது. படிக்கிறோம், அவார்டு வாங்குகிறோம், வேலைக்கு போகிறோம், ஃபேமிலியோடு இருக்கோம், பசங்களை படிக்கிறாங்க, இதெல்லாம் ஓகே சார், இதெல்லாம் உங்கள் ரெகுலர் ரொட்டீன், அதை விட்டுருங்க, அதை பற்றி வேண்டிய தேவை கிடையாது. அதெல்லாம் நார்மல் மேன். எக்ஸ்ட்ராடினரி என்ன பண்ண, extraordinary person, extraordinary person, extraordinary என்ன பண்ணாங்க, அதுதான் மாற்றுத்திறனாளிகள். கிளியர்? ஓகே, அடுத்தது போகலாமா? இவர் வந்து அருணிமா சின்ஹா.
பார்த்துக்கோங்க, கையில் என்ன வச்சிருக்காரு அவரு? நம்ம நாட்டு கொடியை வச்சிருக்காரு. என்ன பண்ணார்? இந்த நாட்டு கொடியை எவரெஸ்டில் கொண்டு நட்டார் இவர். இதுதான் நம்மளுக்கு தெரியும். இந்த மூவர்ண கொடியை உலகின் மிக உயரத்தில் பறக்க விட்டவர் இந்த அருணிமா சின்ஹா. ஆனால் என்னாச்சு இவருக்கு? ஒரு டெஃபிஷியன்சி. கால் இழந்த சாதனையை பெண்மணி 2011 தொடர்வண்டியிலிருந்து சில திருடர்களால் வெளியே தள்ளப்பட்டார். அப்படியே டிராவல் பண்ணிக்கும் போது பல தீவ்ஸ் அப்படியே உள்ளே வந்து ட்ரெயினுக்குள்ளே வந்துட்டு இவர் தூக்கி வெளியே போட்டாங்க. இவருக்கு கால் கிடையாது. ஆனால் இமயமலை உச்சியில் எவரெஸ்டில் நடந்திருக்கார். பார்த்துக்கோங்க நீங்கள். அப்படியே உங்களுக்கு புல் அரிக்குதுல்ல எல்லாருக்கும். இது சொல்ல சொல்ல என்னாச்சு, தூக்கி போட்டோன்னே ஒரு ட்ரக்கில் வந்த இன்னொரு ரயில் வந்து ஒரு ட்ரக் ரயில் வந்துட்டு இவரது காலை நசுங்கி போயிடுது. மற்றொரு ட்ரக்கில் வந்த இன்னொரு ரயில் இவரது காலை நசுக்கியதால் இவர் காலை இழந்தார். கம்ப்ளீட்லி கால் போயிட்டு இருக்கு. பார்த்துக்கோங்க, ஒரு லேடி அவர் கால் போயிடுத்துன்னா என்ன ஆகும் பண்ண முடியும்? என்ன நினச்சார் அப்போ அந்த அருணிமா? என்ன நினச்சார்னா, தனது பிரச்சனை தான் தனக்கு பலம். பார்த்துக்கோங்க, எனக்கு கால் இல்லை அதுதான் எனக்கு பலம். எனக்கு கால் இல்லைன்னு சொல்லிட்டு நான் தோண்டு போடல, எனக்கு கால் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பலத்தை கருதி 23ஆம் ஆண்டு எவரெஸ்ட் சிகரத்தை நோக்கி அங்கே வந்து நம்ம நாட்டுக்குடிய பறக்க விட்டார் முதல் உமன். பார்த்துக்கோங்க, கால் போயிடுத்து, அது ஒரு பிரச்சனையை, அந்த பிரச்சனை நினைக்கல அவர், பிரச்சனையை தூக்கி போட்டாச்சு. அது அந்த கால் தான் பிரச்சனை தான் பலமாக நினச்சிட்டாரு. எங்கே வீக்னஸ் இருக்கோ அந்த வீக்னஸ் தான் ஸ்ட்ரென்த் ஃபார் you அப்படின்னு நினைக்கணும். நம்ம எங்கே நம்மளுக்கு ஸ்ட்ரென்த் வீக்னஸ் இருக்கோ அந்த வீக்னஸை ஸ்ட்ரென்த்தாக மாற்ற தெரியணும். அந்த தான் இந்த அருணிமா அந்த அம்மா மாற்றினாங்க. நாம் ஏறி நம் தேசிய கொடியை நாட்டு தேசத்திற்கு பெருமை தேடி தந்தவர் உலகின் மிக உயரமான எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் இந்திய மாற்றுத்திறனாளி. நிறைய பேர் போயிருக்காங்க எவரெஸ்ட்டுக்கு. ஆனால் மாற்றுத்திறனாளி, இந்திய மாற்றுத்திறனாளி, முதல் இந்திய மாற்றுத்திறனாளி யாருன்னா இவர் தான் அருணிமா. சும்மா போனாங்களா? இல்லை. நம்ம தேசிய கொடியை நட்டு அவருக்கு வந்துட்டு we are all salute for her. அது மாத்திரம் இல்லை, இந்த திருநாள் இவர் தான் வீராங்கனையான இவர் புற்றுநோயிலிருந்து விடுபட்டு, இவருக்கு ஒரு கேன்சர் டிசீஸ் பார்த்துக்கோங்க, ஒரு கேன்சர் டிசீஸ் வந்து கேன்சர்லேருந்து கம் அவுட் எப்படி வந்தார்? ஒரு மோட்டிவேஷன். யாராவது ஒருத்தர் பார்க்கணும் இல்லை. இப்போ நான் பார்த்து இந்த இதெல்லாம் பார்த்து நான் மோட்டிவேஷன் அடைகிறேன், இந்த இதை பார்த்து நீங்கள் மோட்டிவேஷன் ஆவாங்க. நம்மளால் ஏன் முடியாது, நம்மளுக்கு எல்லாம் திறந்து நம்ம ஏன் பண்ண முடியாது? உழைப்பு வேணும், கடினமான உழைப்பு வேணும், நம்ம நேர்மையாக இருக்கணும், நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கணும், புத்திசாலித்தனமாக இருக்கணும், இதெல்லாம் நீங்கள் நினைப்பாங்க. இதெல்லாம் பண்ணி நீங்கள் வருவாங்க. இவர் என்ன பண்ணாரு, அந்த புற்றுநோயிலிருந்து விடுபட்ட, எப்படி விடுபட்டு வந்திருக்காருன்னா, அவர் காரணம் யாருன்னா, I am proud to say Yuvraj Singh, one of the greatest cricketer.
அப்போ வந்து வேர்ல்டு கப் வாங்கிறதுக்கு இந்த இதுக்கு முன்னாடி வேர்ல்டு கப் வாங்கிறதுக்கு இவர் தான் ஒரு காரணமானவர், இவரும் ஒரு காரணமானவர். தான் மிகவும் ஊக்கம் பெற்றதாக கூறினார். அவரே இருந்து வெளியே வரும்போது நம்ம ஏன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஒரு மோட்டிவேஷன், அவர் ஒரு ரோல் மாடலாக நினச்சி வெளியே வந்தவர் இந்த அம்மா அருணிமா. பார்த்துக்கோங்க, ஒவ்வொருத்தரும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் it's all very very important thing. நீங்கள் நினச்சிருக்கலாம் இவர் தானா இவ்வளோ தானா அப்படி நினச்சிருக்கலாம். இல்லை, இவர் மட்டுமல்ல, இவர்கள் போல பலரும் தங்கள் சோதனைகளை சாதனைகளாக மாற்றியுள்ளார். ஞாபகம், சோதனை ஒன்று இல்லை, அந்த கொம்பு தான், சின்ன ஒற்றையில் கொம்பு தான். சோ சா இதை அந்த கொம்பு எடுத்தாச்சுன்னா சாதனை. சோதனைக்குள்ளே தான் சாதனை இருக்குது. நிறைய சோதனை நீங்கள் பண்ணாங்கன்னா சாதனை நிறைய நீங்கள் பண்ண முடியும். சோதனையை ஃபேஸ் பண்ணுங்கள், சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக you will come. உடல் இருக்கும் ஒவ்வொரு நரம்பிலும் நம்பிக்கை வேரூன்றி இருக்க வேண்டும். ஞாபகம், நம்மளுக்கு இருக்கிற நரம்பில் ஒவ்வொரு இருக்க உடம்பு நம்ம வேரூன்றி இருக்க வேண்டும். என்னென்னா நம்பிக்கை, கான்ஃபிடென்ஸ் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். கான்ஃபிடென்ஸ், முடியும், பண்ண முடியும், எதுவுமே முடியாது சொல்லாங்க. மார்க் வாங்க முடியுமா? முடியாது. அது பண்ண முடியுமா? முடியாது. இதில் பண்ணாமா? நடக்காது. இது செய்ய முடியாது சொல்லவே சொல்லாங்க. அந்த முடியாத வார்த்தையை எடுத்துருங்க. தன்னம்பிக்கை வைங்க உங்கள் மேலே. உங்கள் மேலே தன்னம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் அது ஒன்று உங்களுக்கு ஆணி வேர் மாதிரி இருக்கணும். நீங்கள் சின்ன வயசுலேருந்தே சொல்கிறேன்னு, தன்னம்பிக்கை வேணும். என்னால் இதை படிக்க முடியும், என்னால் இது சாதிக்க முடியும், என்னால் இதை கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்தே அப்படியே ஆணி வேர், இந்த வேருக்கு பார்த்தீங்களா, இது ஆலமர வேர் மாதிரி அப்படி உள்ளே கீழே போயிடணும். மனசுக்குள்ளே இருந்துக்கணும். அப்படியே என்னால் முடியும்பா, நான் என்னால் முடியாது எதுவுமே சொல்ல மாட்டேன். மனம் திடமாக இருந்தால் போதும். என்ன சொல்லாங்க, செவ்வாய் கிரகத்தையே நீ செல்ஃபி எடுக்கலாம், பார்த்துக்கோங்க. மனம் திடம் மாத்திரம் வேணும். அது இருந்தால் செவ்வாய் கிரகத்தையே நீ போய் பண்ணி எடுத்துடலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, வாழ்க வளமுடன். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, மனசு இல்லைன்னா ஒன்றும் கிடையாது. சரி, இது முடிச்சுட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் இது மாத்திரம் கிடையாது, இன்னும் இருக்காங்க. இவெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பேர் பாருங்கள். Raghavi Shankar, Preethi Srinivasan, Arunima Sinha, Ruma Rocco, Malathi Krishnamurthy Hola, Rajalakshmi SJ, Deepa Narasimhan, Nirmala Kevalvani and SD Jayashree and Suvarna Raj. இவ்வளோ பேரும் மாற்றுத்திறனாளிகள். நான் இவளை பற்றி சொல்ல ஆரம்பித்தேன்னா வச்சுக்கோ, எனக்கு டைம் இல்லை, அதனால் என்ன சொல்ல முடியல. அதனால் இவரை மாத்திரம் பார்த்துங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் பார்த்துங்க. எல்லாம் சிரிச்சுருக்கா பாருங்கள், எவ்வளோ ஹாப்பி ஃபேஸ் பாருங்கள். எனக்கு அந்த இது இருக்குது சொல்லிட்டு மறைச்சிட்டு எல்லோரும் ஹாப்பியாக இருக்காங்க பாருங்கள். அதுதான் முக்கியம்.
வாழ்க்கையில் சந்தோஷம் எப்படி வரும்னா, நம்மளுக்கு இருக்க குறைகளை மறந்து நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சாதான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். எப்போ பார்த்தாலும் குறை, முடியல, அது இல்லை, இது இல்லை, நடக்கலை, அப்போ சொல்லவே சொல்லாதுங்க. எஸ்பெஷலி ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா நான் இது எபிசோடு இது பார்த்துட்டு 2 எபிசோடை பார்த்து நீங்கள் எல்லாம் 100க்கு 100 மார்க் வாங்கணும் நீங்கள். அதுதான் என்னோட இன்டென்ஷன். எல்லா சப்ஜெக்ட்லையும் சரி, இது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இருந்தாலும் சரி, இல்லை ஆர்டினரி எக்ஸாம் இருந்தாலும் சரி, எல்லா எக்ஸாம்லேயும் நான் வேண்டிக்கிறது ஒன்றே ஒன்று என்னென்னா, நீங்கள் எல்லோரும் 100க்கு 100 மார்க்கு வாங்கணும், வாங்க முடியும், உங்களால் முடியும் தம்பி. கரெக்டாக? I think நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு நினைக்கிறேன். நாளையிலேருந்து ஒரு ஓத்து எடுத்துக்கோங்க. ஓத்து எடுத்துகிட்டு என்னால் முடியும், எதுவுமே லேசியாக இருக்காங்க, கஷ்டப்படுங்க, நம்பிக்கை வைங்க, உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க, நம்பிக்கை வச்சா உங்களால் முடியும். ஓகே, இந்த வாய்ப்பளித்த கல்வி டிவி நிறுவனத்திற்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். Thank you.